Laksharul காதலும் நேசிப்பும் என்றும்.
நான் தம்பியை ஸ்கூலில் விட்டுட்டு இப்போ தான் வரேன் வீட்டுக்கு. அழுகாமல் போகிறாரு. கிளம்புறதுக்கு தான் அழுதார் ஐயா. அப்புறம் அழுகாமல் போய் இப்போ தான் ஸ்கூலில் விட்டுட்டு நம்ம வந்தாச்சு. காலையில் முத வேலையே இதுதாங்க. காலையில் அவன் கிளம்புறான் இல்லையோ, நான் சீக்கிரமாக கிளம்பி ரெடியாக இருக்கணும். என்ன இல்லை, ஏன்னா ஸ்கூலுக்கு வந்து கண்டிப்பாக அவனுக்கு காலைல கொண்டு போய் விடுற வேண்டியது. அவன் என்னைய தான் கூப்பிட்றானா, அதனால் காலைல வெள்ளனே கிளம்பி 8 மணிக்குள்ளே நான் கிளம்பணும். 8:30க்குள்ளே நான் கிளம்பி ரெடியாக இருந்தால் தான் ஐயா கிளம்பி 9, 9:15க்கு கிளம்பி கூப்பிட்டு போகணும். ஏன்னா லேட் ஆயிடுச்சு, ரொம்ப சாப்பிடலை, தூக்கத்தில் எதுவுமே பண்ணலாமே. காலைல எழுந்துச்சு போயிட்டார் ஐயா. இப்போ வந்து மதியத்துக்கு மேலே என்னென்னா, மதியம் 1:30க்கு இப்போ ஸ்கூலுக்கு போன ஆனுவல் டேக்கு முன்னாடி ஃபுல்லாக வந்து 2:30 வரைக்கும் நடந்துச்சா. இப்போ ஐயாவுக்கு வந்து 1:30யோட முடிஞ்சிடும். போய் கூப்பிட்டு வரணும் 1:30 கரெக்டாக. இப்போ மேடம் வந்து காலைல வந்து என்ன சாப்பிட்டாங்க அப்படின்னா, அவங்களுக்கு வெறும் என்ன சாப்பிட்ணாரு இரு வர நான் பேக் கேமரா காட்டுறேன். வெயிட் லாஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அருள்மொழி மேடம். அதனால் அவங்க என்னென்ன சாப்பிட்றாங்க அதையும் நாங்கள் இந்த வீடியோவில் சொல்கிறேன். நிறைய பேருக்கு டிப்ஸாக இருக்கும். இப்போ வந்து என்ன நீங்கள் சொல்லுங்கள் மேடம், காலையில் என்ன சாப்பிட்டீங்க?
ஓட்ஸ்.
என்ன சாப்பிட்டீங்க?
ஓட்ஸ் தான் சாப்பிட்டேன்.
அக்கா சாப்பிட்டீங்களா?
ஓட்ஸ்.
ஓட்ஸ் சாப்பிட்டீங்களா?
ஓட்ஸ் தான் சாப்பிட்டேன். ஆமா.
அப்படியா? காலையில் மட்டும் ஓட்ஸு, வேற முட்டை எதுவும் வாங்கிட்டு சொன்னீங்க.
இன்னைக்கு டயட் பிளான் மாறி இருக்கு. இந்த வீக் டயட் பிளான் மாறி இருக்கு. போன போன புதன்கிழமையில இருந்து ஸ்டார்ட் பண்ணோம். போன வாரம் வேற டயட்டு.
ஒரு வாரம் முடிச்சிருக்கீங்க.
ஒரு வாரத்துல 3 கிலோ கம்மி பண்ணியிருக்கேன்.
ஒரு வாரத்தில்
வா வா
ஆமாம், 3 கிலோ கம்மி பண்ணியிருக்காங்க. அது எவ்வளோ கிலோன்னு சொல்ல மாட்டோம், ஏன்னா வேண்டாம், அது சொல்கிறோம்.
எஸ். அதை வந்து ஃபைனலி நாங்க சொல்றோம். இதை வந்து ஃபுல்லா கண்டினியூ பண்ணணுங்கிற ஒரு எண்ணத்துல திடீர்னு வந்துச்சு. யார் கூட வந்து இது வந்து ஒரு கொலாப் மாதிரி தான், ஒரு பேஜோட கொலாப் மாதிரி தான்.
வெயிட் லாஸ்
யார் கூட அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹெல்த் குரு.
ஏற்கனவே பண்ணிட்டு விட்டுட்டாங்க.
நான் ஸ்டார்டிங்ல இருந்து அவங்க கிட்ட மட்டும்தான் கொலாப் வச்சிருக்கேன். ஏன்னா எனக்கு அவங்க தான் கொஞ்சம் கம்ஃபர்டபுள் எல்லாமே. திடீர்னு ஃபோன் பண்ணாங்க ஒரு நாள். ஃபோன் பண்ணி, சிஸ்டர் நம்ம கொலாப் மாதிரி பண்ணிக்கலாமா சிஸ்டர் அப்படின்னு கேட்டாங்க. ஆ வா தெய்வமே வா. எப்போ ஏன்னா கொஞ்ச நாள் ஆக்டிவ் இல்லாம இருந்தாங்க சம் பர்சனல் ரீசனால அவங்க.
இப்போ திடீர்னு ஆக்டிவ் வந்து நம்ம கிட்ட கேட்டாங்க. ஓகே, நானுமே அந்த டயத்துல வந்து எப்படியாவது குறைப்போம் குறைப்போம் அப்படிங்கிற ஒரு இதான் இருந்துச்சு.
இப்போ ஆமாம், காலையில் வந்து இன்னைக்கு என்ன சொன்னாங்க டயட்டு?
மார்னிங் வந்து ஓட்ஸு, ஆஃப்டர்நூன் வந்து எப்பயும் போல சாப்பிட்றது சாப்பிட்ருங்க நாங்க.
இப்போ நாங்கள் வீடியோ எடுக்கிற
நைட்டு 2 சப்பாத்தி சாப்பிட்டுக்கோங்க அப்படின்னாங்க, அவ்வளோதான்.
அப்படி. சரி, இதுக்கப்புறம் வந்து 11 மணிக்கு மேலே வந்து பழம்.
நோ டீ, டீ எதுவுமே சாப்பிட்றது கிடையாது. ஆயில் ஐட்டம் கிடையாது. பொரியல்ல வந்து எண்ணெய் சேர்க்கக்கூடாதுன்ட்டாங்க. அப்புறம் வந்து ஃபுல்லாக அவிச்ச வச்சதான் சாப்பிடணும். இந்த மாதிரி ஃப்ரூட்ஸு.
ஆமாம், மதியம் 11 மணிக்கு ஃப்ரூட் சாப்பிடணுமா?
நேற்று வந்து டீடாக்ஸ் டே, டீடாக்ஸ் டேங்கிறதுனால எல்லாத்துக்கும் தெரியும், உங்க எல்லாத்துக்குமே ஜஸ்ட் ஃப்ரூட்ஸ் மட்டும்தான் சாப்பிடணும். அதனால நேற்றுமே இது ஃபுல்லாமே ஃப்ரூட்ஸ் தான். இப்போ நான் சொல்கிறத வச்சு நீங்கள் வந்து உங்களுக்கான டயட்டை எடுத்துக்க கூடாது. ஏன்னா என்னோட வெயிட்டுக்கு நான் வந்து ஒரு சி செக்ஷன் பண்ண ஒரு உமன் அப்படிங்கிறனால எனக்கு ஏற்ற மாதிரியான டயட் தான் அவங்க கொடுத்துருக்காங்க. நீங்கள் உங்களோட வெயிட்டு, உங்களோட ஹெல்த் கண்டிஷன் எல்லாமே நீங்கள் சொன்னீங்கன்னா தான் அவங்க உங்களுக்கு ஏற்ற மாதிரியான டயட்லாம் கொடுப்பாங்க அவங்க. எனக்கு போன வாரம் ஒரு டயட் இருந்துச்சு, இந்த வாரம் வேற டயட் கொடுத்துருக்குறாங்க.
காலைல எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறீங்க அருள்?
நான் எப்பயும் எந்திக்கிற மாதிரி தான் எந்திரிக்கிறேன். தம்பி எப்பயும் ஸ்கூலுக்கு அனுப்புகிற டயத்துல தான் எந்திக்கிறேன்.
ஆனால் இப்போ என்ன பண்ணுற அந்த டயத்தில்?
7 மணி, 7 மணி டு 7:30 வரைக்கும் ஒர்க் அவுட் ஃபுல்லாக.
ட்ரைனிங் கொடுக்குறாங்க
ஆமாம் ஆமாம், மீட்டிங்கில் வந்து மார்னிங் வந்து எக்ஸசைஸ் தான்.
வீடியோ காலில்,
ரொம்ப ஹார்ஸான எக்ஸசைஸ் அந்த மாதிரிலாம் இருக்காது. நார்மலாக நம்ம பண்ணக்கூடிய எக்ஸசைஸாக தான் இருக்கும். நம்ம உடம்பு வந்து இவ்வளோ நாள் சோம்பேறியா அது ரொம்ப இதாக இருக்கும்.
ஒத்தழைக்காது.
எனக்கு அந்த டீடாக்ஸ் டே வந்து ரொம்ப டயர்டாக இருக்கும், அவ்வளோதான்.
நானே 5 கிலோ குறைச்சிருக்கேன் விளையாண்டு
நீ விளையாண்டு குறைச்சிருக்க. எத்தனை மாசத்துல?
3 மாசத்துல
நான் ஒரு வாரத்துல எத்தனை கிலோ?
3 கிலோ குறைச்சிருக்கேன். நான் வேற, நான் குண்டாவா இருக்கேன், ஒல்லியா தானே இருக்கேன்.
டிஃப்ரென்ஸ். உன் பழைய ஃபோனை காட்டவா?
கொஞ்சம் குண்டா இருப்பேன், இப்போ ரொம்ப கொஞ்சம்.
கொஞ்சமா பார்க்கும்போது என்னடா இவ்வளோ வெயிட்டா இருந்திருக்கா லட்சுங்கிற மாதிரி இருக்கு எனக்கு.
இப்போ அப்படி தெரியும் உடம்பு வந்து, ஐ மீன்
இப்போ உடம்பு குறைச்சது அந்த மாதிரி இருக்கு. இப்போ வந்து உங்களுக்கு என்னைய பார்த்தா பிசிக்கலா உங்களுக்கு நான் வெயிட் லாஸ் பண்ண மாதிரி தெரியுதா இல்லையான்னு தெரியல.
தெரியாது,
பட் தெரியாது, எனக்குமே தெரியல. பட் ஆனா
போக போக தான் தெரியும். இப்போ தானே
3 kg குறைஞ்சிருக்கு.
எடை மிஷின் வச்சு, இந்த பாருங்க, எடை மிஷின் வச்சு இப்படிதான்
இது எப்ப மொத மொத நம்ம ஹெல்த் குருல ஜாயின் பண்ணும்போது வாங்கினது.
ஆனாயிச்சா. நான் 72
70 இருந்தா இப்ப காலையில சாப்பிட்டதுனால.
76 இருந்தேன். ஆமாம், 71 இருந்தேன், 76 ஆல்ரெடி. இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல.
ஆமா,
தம்பியை 1:30க்கு கூப்பிட வரணுமாப்பா.
அதனால அதான் தெரியும்பா எங்களுக்கு.
தம்பிக்கு வந்து இன்னும் ஒரு 1 மந்த்து தான் ஸ்கூலு. 3 மந்தோட ஸ்கூல் அவனுக்கு முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன்.
3வது மந்த் லாஸ்டோட இல்ல ஏப்ரல் 1ஓட அவ்வளவுதான்.
நேற்று தான் அவனுக்கு ஃபீஸே கட்டணும். இன்னும் ஒரு 2000 ரூபா பேலன்ஸ் இருக்குது, அது கட்டிக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் ஃபீஸ் கட்டி முடிச்சாச்சு, அவ்வளவுதான் முடிஞ்சாச்சு.
முடிச்சாச்சு, அப்படி பார்த்தா முடிச்சாச்சு.
ஆமா,
இன்னும் அடுத்து அங்கே தான் சேர்க்கணும். அட்லாண்டிக் பேராவூரணி அட்லாண்டிக்கில் தான் தம்பியை சேர்க்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
நிறைய பேர் அங்கதான் சேர்க்க சொல்றாங்க தெரியுமா.
அங்கே ஸ்கூலில் யாரும் உங்கள் பையங்க யாரும் படித்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள். டீச்சர்ஸ் யாரும் இருந்தீங்கன்னா மெசேஜ் பண்ணுங்கள்.
பேராவூரணி அட்லாண்டிக் ஸ்கூல்ல எல்கேஜி சேர்க்க போறோம்.
ஏன்னா இங்கே யாரும் எங்களுக்கு தெரியாது.
ஆமா, எஸ்,
ஸோ அதனால தான் உங்கள்கிட்ட கேட்குறோம். பேராவூரணி யாரும் வீடியோ பார்த்தீங்க, அந்த ஸ்கூல் எப்படி எல்லாமே கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள். தம்பியை கொண்டு வந்து விடுற மாதிரி தான் இருக்கும், பஸ்ஸில் ஏற்றி விடலை. ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லுங்கள். ஓகே.
திருப்பரங்குன்றம் கோயில்.
கோயில் முருகன் கோயிலேருந்து கால் பண்ணுறாங்க.
ஓ, முருகருக்கு மாலை வேணுமா, பூ வேணுமா?
அந்த அண்ணன் கால் பண்ண கோயிலுக்கு வந்தால் வாங்க அப்படின்னு. சரி ஓகே, நீங்கள் வந்து இப்போ என்ன சாப்பிட போகிறீங்க? 11 மணிக்கு 12 மணிக்கு
12 மணிக்கு சாப்பாடு தான். நம்ம பண்ணுற வீட்டில் இருக்கிற சாப்பாடு தான்.
சரி ஓகே.
சோறு கம்மியாக, காய்கறி கொஞ்சம் கூட, அவ்வளோதான்.
இந்த வீடியோ வெயிட் லாஸுக்கான ஒரு வீடியோவாகவே எடுத்துக்கலாம். பிளாகாக எடுக்கணும்னு நினச்சோம், பட் இருந்தாலும் பரவாயில்ல,
பிளாக் தான் இது, சும்மா நடுவில் கொஞ்சம் ஆக்டிவ்
சரி ஓகே. அடுத்து தம்பியை கூப்பிட போகும்போது நான் வீடியோ எடுக்கிறேன்.
வீடியோ எடு முத.
அடுத்து ஒய்ஃப் வந்து சாப்பிடுவாங்க, சாப்பிட்றது வேண்டாம், அவங்க தான் டயட் பிளான் சொல்லிட்டாங்களே. அருள் பாய், போயிட்டு வரேன், வெளிநாடு பாய்.
பை பாய்.
சிங்கத்தை கூப்பிட போகலாமா? சிங்கம் ஸ்கூலில் இருக்கும். கொரியர் போட்டுட்டு அப்படியே போய் அவனை கூப்பிட்டுட்டு வருவோம். எங்கள் அம்மா மெசேஜ் பண்ணுது, பார்ப்போம் என்னன்னு. பேக் கொடுங்க. Lunch bag ma'am. ஏ லஞ்ச் பேக் எங்கடா? எடுத்துட்டு வா. இங்கே வா. சேட்டையை பற்றியில
சாப்பிட்டான் கொஞ்சம் போல.
அம்மாட்ட காட்ட போகிறேன். அப்பா சீக்கிரம் வந்துட்டேண்ணா. உனக்கு அப்பா ஒன்று வாங்கி வச்சிருக்கேனே, ஒன்று வாங்கியிருக்கேன்.
என்னது? எங்க கை தட்டி கை தட்டி
என்னவா இருக்கும்? ஆ சரி, அதெல்லாம் வாங்கலை. புது வீட்டு போன வர மீன் தொட்டி வாங்குவோம்.
என்ன அன்னைக்கு
பாலுக்கு பிடிஎஸ் சுகர் வாங்கியிருக்கேன், பால் பவுட்ரு. ஆமாம், நீ தான் பால் ஒழுங்காவே குடிக்க மாட்டேங்கிறியா, அதான் பால் பவுட்ரு வாங்கியிருக்கேன்.
அப்பா நீ பா அப்பா நீ என்ன வாங்கிட்டு?
ம், பால் பவுட்ரு வாங்கினேன். ஓடா தசை விழுந்துருவேன். எனக்கு என்ன விழுந்து வாய் உடையட்டும்.
ஸ்கூல்லேருந்து வந்தாச்சு. வந்ததுமே ஏ ஷட்டாப் பண்ணு.
வாய் மூடு வாய் மூடு வாய் மூடு
ஓகே, நீ வாயை மூடு.
சரி,
எழுது, எழுதுகிற வேலையை பாரு நீ
நாங்கள் ஹோம்ஒர்க் பண்ணுறோம். சரி
வாய் மூடு.
மொத, சரியா?
சரி சரி, நீ எழுது.
ஆமா
சரி,
நேற்று ஹோம்ஒர்க் பண்ணியா மொத ஒழுங்கா நீ?
ஆமா அப்பா அம்மா வாய் மூடு.
ஆ, நேற்று தர்சன் வந்து
அம்மா வாய் மூடு, பேசாத பேசாத.
பேசாத பேசாத.
பேசலை.
நீ ஏன்டா பேசுறல?
நேற்று தர்சன் ஹோம்ஒர்க்கே பண்ணலையா? நேற்று ஹோம்ஒர்க் பண்ணிட்டே போல தெரியுமா லட்சுவேன்?
ஏன் பண்ணல?
கேளு அவங்கிட்ட, ஏன் பண்ணலைன்னா?
நீ தான் பண்ணணும்.
ஆ, இவ்வளோ நாள் யார் பண்ணி விட்டுட்டு இருந்தா?
நைட்டு நீ தான் பண்ணி திட்டி விட்ட, அதனால பண்ணலை.
ஈஸியாக இருந்தால் பண்ணி விட்டுருப்பியோ நீ? என்ன யார் திட்டினா உன்னைய? உன்னை யார் திட்டினா?
நீ தான் சொன்ன.
நான் என்ன சொன்னேன்?
நீ என்ன சொன்ன?
நீயா கையை பிடிச்சி பண்ணாதான் அவனையா பண்ண விடுன்னு சொன்னேன். அதை திட்டுறது கிடையாது, அதை வந்து சொல்லி கொடுக்கறது. ஓகேவா? இப்போ அவனாவே எழுதுறால நீ என்ன பண்ணுவ? கையை பிடிச்சி வேக வேகமா ரெண்டு கிறுக்கு கிறுக்கி விட்டுட்டு முடிஞ்சிருச்சு எந்தின்றுவ. கரெக்டா? அதுதான் உன் ஹோம்ஒர்க்.
அப்பெல்லாம் பண்ண மாட்டேன்.
நீ அப்படிதான் பண்ணுவ, உன்னைய பற்றி எனக்கு தெரியும்.
ஒய் பண்ணிட்டு எல்லாம். இது பேர் என்ன? ஒய்.
ஒய் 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 ஒய்
இது என்ன? இது என்ன? இது என்ன? இது என்ன? இது என்ன பண்ணணும்?
அவனுக்கு தெரியும்.
ஒய்.
1 2 3ல இருந்து அப்படியே கோடு போட்டு போட் வரையணும்.
போடு. 1 2 3 4 5 6.
அப்பா கை கை கை.
போட் வர. ம், அவங்க உப்பு
எங்க இந்த
புள்ளி புள்ளிலேருந்து புள்ளி.
தெரியும், நடிச்சிருவான்.
புள்ளி அடுத்த புள்ளி
சூப்பர்.
இதுவா
வளையுது புள்ளி.
விடு விடு. அத
இல்ல.
புள்ளி நேராக போடு.
ஏய் விடுலச்சு, அவன் அப்படிதான் போடுவான்.
விடு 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 விடு.
சின்ன பிள்ளை, கலர் அடிக்கணும். தசா நேராக கோடு போடணுன்னே.
நேராக இங்கே பாரு தசா.
இதை பற்றியா உடனே கையை பிடிச்சிருவான்.
போடு போடு.
நான் தான் பண்ணுவேன்.
ம்
ம்
வந்து பிரியாணி ஆகிட்டாங்களா இப்போ?
இதான் சூப்பர்டா, சூப்பர் சூப்பர்.
ம் இதை ஜாயின் பண்ணு.
4ஆம் கிளாஸ் 3ஆம் கிளாஸ் கூட்டிகிட்டு வருவானுங்க.
ஏன்னா இதை ஜாயின் பண்ணுறா.
என்ன கலர் அவன்கிட்ட கேளு, அவன் தான் வச்சான்.
விடு. பண்ணியாச்சா? கலர் எங்க? கலர் அருளுக்கு வந்து முட்டை நிறையா. கையெடுடா, கையெடு.
2 முட்டைடா.
ரெண்டு மட்டும் இல்ல, மூணு.
சோறு நிறையா, கூட்டு நிறையா.
சோறு நிறையா இல்லை, சோறு ஒரு கரண்டி தான் வச்சிருக்கேன் கொஞ்சமாக
கூட்டு எவ்வளோ வச்சுருவேன் அவ்வளோதான் சோறு வச்சுருவேன்.
சோறு.
ஏலே சாப்பிட்டு நம்ம வந்தாச்சு மேலே.
சும்மா
இப்போ நான் ஃப்ளவர் பக்கத்தில் நிற்கிறத வச்சாலே உங்களுக்கு தெரிஞ்சிரும். எஸ், நம்ம வந்து ரீஸ்டாக் எடுத்துட்டோம். கிட்டத்தட்ட ஒரு 2 வாரமாடா, ஒரு வாரம், ஒரு 7 நாளைக்கு மேலேன்னு தான் நான் சொல்லுவேன்.
ஒரு வாரம் 7 நாள் கட்டி வாங்குறதுக்குள்ளேயும் போதுமான
இந்த பூ கட்டி வாங்குறதுக்குள்ளேயும் போதும் போதும்னு ஆயிடுச்சு. அதுக்குள்ளே அவ்வளோ ஆர்டர்ஸு, அப்புறம் ஹோல்சேலுக்கு நிறைய பேர் கடையில் வாங்குறீங்க. ஸோ கடைக்கு வாங்குறீங்க, சாரி, ஹோல்சேலுக்கு நிறைய பேர் கடைக்கு வாங்குறீங்க.
கடைக்கு வாங்குறீங்க, எல்லாம் அனுப்பியாச்சு.
எல்லாத்துக்கும் அனுப்பிச்சாச்சு. அண்ட் ஃப்ளவர்ஸ் இவ்வளோ தான் இருக்குன்னு பார்க்காதீங்க, அந்த சைடும் தான் இருக்கு பாருங்க.
இங்கே இருக்கு, நிறையாவே இருக்கு.
ஓகேவா, நிறையாவே இருக்கு. ஸோ அடுத்து இப்போயே நாங்கள் வந்து அடுத்து ஸ்டாக்குக்கும் சொல்லியிருக்கோம் நம்ம. ஏன்னா இப்போ வந்து ஆஃபர் போடுற ஆஃபர் அப்படி. இந்த லென்த் நீங்கள் பார்த்துக்கோங்க. இது கட்டி அவுத்ததோ இல்லையோ, சாரி இருங்க வரேன்.
அது
இந்த இருக்கு பார்த்துக்கோங்க. இந்த லென்த் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஒருத்தர் வைக்கிற அளவுக்கு சூப்பரான ஒரு லென்த்து, 3/4 மீட்டர் தான் அது.
3/4 மீட்டர் சைஸ் கிட்ட வரும்.
ஓகேவா? இந்த பூ ஒன்று வாங்குனீங்க, அதாவது 3/4 மீட்டர் தான் இது. 3/4 மீட்டருக்கு மட்டும் இப்போ நாங்கள் ஆஃபர் கொடுக்குறோம் உங்களுக்கு. ஓகேவா? 3/4 மீட்டர் மட்டும் வாங்குறவங்களுக்கு இன்னொரு 3/4 மீட்டர் ஃப்ரீ.
எஸ்,
ஓகேவா? கரெக்டா சொல்லிட்டேன் நாங்க.
இந்த ஒரு ஆஃபர் மட்டும்.
இந்த ஒரு ஆஃபர் மட்டும்தான்.
சிங்கிள் பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம்.
இல்ல 3/4 மீட்டர் வாங்கிட்டு எனக்கு இன்னொரு 1 மீட்டர் தனியா வேணும்னாலும் நீங்க வாங்கிக்கலாம். உங்களுக்கு 3/4 மீட்டர் பிளஸ் 3/4 மீட்டர் ஆஃபர் வந்துடும். நீங்க நம்ம கிட்ட 1 மீட்டர் வாங்குறதா இருந்தாலும் வாங்கிக்கலாம் தனியா, அண்ட் ஹாஃப் மீட்டர் வாங்குறதா இருந்தாலும் வாங்கிக்கலாம் தனியா. ஓகேவா? 1 மீட்டருக்கும் ஹாஃப் மீட்டருக்கும் ஆஃபர் கிடையாது. 3/4 மீட்டருக்கு மட்டும் தான் நம்ம இப்போ ஆஃபர் விட்டுருக்குறோம். ஓகேவா? அதுவும் ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில. அப்புறம் வந்து உங்களுக்கு வேற என்ன சொல்லணும், அவ்வளோ. இது எல்லாமே புதுசாக வந்தது, இப்போ ரெடி ஸ்டாக்ல வந்திருக்கு. இப்போ இந்த ஆஃபர் முடிஞ்சது, அடுத்து வேற ஒரு ஆஃபர் போடலாம்னு வச்சிருக்கிறோம். நிறைய பேர் ஃப்ளவர்ஸ் ஆஃபர் கேட்கீங்க, நிறைய பேர் சாரீக்கு ஆஃபர் கேட்கீங்க. அதுதான் கொடுக்க முடியாமல் இருக்கு. என்ன பண்ண, ஆனால் சாரீஸ் வந்து வாங்குறவங்க, நான் கெட்டின சாரீஸே வாங்குறவங்க நிறைய பேர் வாங்கிட்டு இருக்கீங்க.
இது ஃபுல்லாக ஒரு காலத்தில் சேரீ அடுக்கி வச்சுருப்போம். ஆனால் இப்போ சேரீ எல்லா சாரியுமே சேல் பண்ணிட்டேன், ஸ்டாக் அவுட் பண்ணியாச்சு.
அது சொந்த போனதும் நம்ம வச்சுக்குவோம்.
ஏன்னா எதுவுமே வச்சுக்க மாட்டோம், ரீஸ்டாக் மட்டும்தான் எடுக்கணும். ஸ்டாக் எது இருந்தாலும் அதை நான் சேல் பண்ணிடுவேன் எப்படியுமே. ஸோ இதெல்லாம் பாக்ஸு. ஸோ பூக்கு கொரியர் போகிற பாக்ஸு எல்லாமே வச்சுருக்கேன்.
கொரியர் போடுறதுக்காக பாக்ஸ் வச்சிருக்கு நம்ம.
மற்றபடி ஒன்றும் இல்லை.
ஆமா, நிறைய பேர் பிளாஸ்டிக் பாக்ஸ்ல இப்ப போடுறது இல்லையான்னு கேட்டீங்க. பிளாஸ்டிக் பாக்ஸும் இருக்கு.
இருக்குது
அது என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா கிலோ கணக்கு கூட வந்துருது.
கொரியரு.
கொரியருக்கு வந்து கிலோ கணக்கு கூட வந்துருதுங்கும் போது நாங்க உங்ககிட்ட வந்து கொரியர் சார்ஜ் மட்டும்தான் வாங்குறோங்கும் போது எக்ஸ்ட்ரா 15 ரூபா நம்ம கிட்ட போகுது.
ஃபஸ்ட்டு விற்ற ரேட்டு வேறு, இப்போ விற்கிற ரேட்டும் வேறு.
ஃபர்ஸ்ட் வந்து நம்ம கூட வித்தோம், ஓகேவா?
இப்போ ஆஃபரில் கொடுக்குறோம். இப்போ எல்லாம்
100 150 ருபீஸ் கூட கூட வித்தோம். 1 மீட்டருக்கும் சரி 3/4 மீட்டருக்கும். இப்போ வந்து எல்லாமே கம்மியா விற்கிறதுனால நம்மளுக்கு அந்த பிளாஸ்டிக் பாக்ஸ் வச்சு கொடுக்கறது கட்டுப்படி ஆக மாட்டுக்கு, அவ்வளோதான். மிச்சப்படி ஒன்றும் இல்லை.
கட்டுப்படியாரோட கொரியர் சார்ஜ் நம்ம எக்ஸ்ட்ரா கொடுக்குற மாதிரி இருக்குது, நிறையா இருக்குது.
அதனாலதான்.
சில பாக்ஸு உடஞ்சி போகுது. அந்த மாதிரி இருந்தனால இப்போ பாக்ஸு எல்லாமே அட்டை பாக்ஸில் கொடுத்தா கூட போயிடுது.
உங்களுக்கு இன்னொன்னு, ஆனா நம்ம கிட்ட இருக்கிறது வந்து எல்லாமே ஃப்ளவர்ஸ் எல்லாமே சேஃபா போயிருது. பிஞ்சிருச்சு நஞ்சிருச்சுங்கிற
ஒன்றுமே வந்து கிடையாது. பல லட்சத்துக்கு கொடுத்துருக்கேன், ஆனால் இது வரைக்கும் அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வரல.
எந்த ஒரு கம்ப்ளைண்ட்மே இது வரைக்கும் நம்ம கிட்ட வந்தது கிடையாது. ஃப்ளவர்ஸ் இந்த மாதிரி ஆயிடுச்சு எதுவுமே வந்தது கிடையாது. அண்ட் நிறைய பேர் வந்து சாரீஸ்மே இப்போ நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க. நம்ம இன்ஸ்டால போஸ்ட் பண்றோம் தஷ் பூட்டிக்கு. ஸோ மிஸ் பாருங்க, உங்களுக்கு சைடில் ஃபோட்டோ கூட ஆட் பண்றேன், ஓகேவா? தஷ் பூட்டிக்கு இருக்கு. நம்ம கிட்ட 2 வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு. ஒரு வாட்ஸ்அப் நம்பர் அவங்க ஹேண்டில் பண்றாங்க, இன்னொரு வாட்ஸ்அப் நம்பர் நான் ஹேண்டில் பண்றேன். 70 10 12 அந்த நம்பர், 70 10 12 86 67 அந்த நம்பர் வந்து நான் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
86 86 67 86 67
82 70 12 86 67 அந்த நம்பர் அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க, ஓகேவா?
67.
ஏன்னா 2 நம்பருமே மாத்தி மாத்தி மெசேஜ் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் நான் வாங்கி அந்த நம்பர் ஃபுல்லா நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். சாரி ஃப்ளவர்ஸ் எல்லாத்துக்குமே நான் தான் பார்த்துட்டு இருக்கேன். இன்னொரு நம்பருக்கு அவங்க தான் பார்க்குறாங்க.
நீ என்னைக்கு பார்க்குறியோ இல்லையோ, அன்னையிலேருந்து சாரி நல்லா சேல் ஆகுது தெரியுமா?
நான் பார்க்கறதுல இருந்தானே. ஏன்னா நான் வந்து ஃபுல்லா இப்போ வந்து குரூப்புமே ஓப்பன் பண்ணதுனால டெய்லி குரூப்ல அப்டேட் பண்றது.
லேடிஸ்
மோஸ்ட்லி நம்ம கிட்ட நியூவா வரவங்க வந்து ஃப்ளவர்ஸ்க்கு வரவங்க, ஃப்ளவர்ஸ்க்கு வந்துட்டு அப்படியே நம்ம கிட்ட சாரி வாங்குறவங்க நிறைய இருக்காங்க. இன்னும் நம்ம கிட்ட ரெகுலரா வாங்கினவங்க இன்னும் நிறைய பேர் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து கூடிய சீக்கிரத்துல சாரிக்குமே முடிஞ்ச அளவுக்கு ஆஃபர் கொடுத்துருவோம். எல்லாம் பால் காய்ச்சி முடிஞ்சோன்னா, பால் காய்ச்சிக்கு எத்தனை மாசம் இருக்கு? 3 மாசம் தான் இருக்கு. இந்த வருஷம் தீபாவளிக்கு வந்து உங்களுக்கு சூப்பரான சாரி ஆஃபருமே கொண்டு வந்துரும். கவலை வேண்டாம். ஃப்ளவர் வந்து நாங்கள் என்னைக்குமே விட மாட்டோம். ஃப்ளவர் எப்பயுமே நம்மளுக்கு வந்து இப்பெல்லாம் ஆர்ம்ஸ் வந்துருச்சு அருளுக்கு.
எப்பவுமே இருக்கும், எப்பவுமே.
ஏய் ஆர்ம்ஸ் வந்துருச்சு. அதனால எப்பயுமே ஃப்ளவர்ஸை விட மாட்டோம், பார்த்துக்கோங்க. 3/4 மீட்டர் ஆஃபர்.
வீடியோ எடுக்க படுத்திருந்தவனை எழுப்பி கூப்பிட்டு வந்தேன், அதான் அப்படி இருக்கு.
என்னாச்சு?
ஒன்னால பொட்டு இல்லாம ஒன்றும் இல்லாம இருக்குல்ல.
அது வந்து அப்படிதான் இருந்தாலும் அழகாதான் இருப்பா பாப்பா.
சரி ஓகே, இந்த விலாக் வந்து நாங்கள் இந்த விலாகை முடிச்சுப்போம் சரியா?
ஆமா
வெயிட் லாஸை பற்றி நிறைய நிறைய பேர் இப்போ பண்ணுறது இன்ஸ்டாவில் பார்த்து நிறைய பேர் கேட்டீங்க. அதுக்கு ஒரு டிப்ஸ் லைட்டாக நாங்கள் சொல்லியிருக்கோம்.
ஆமா, அதுக்கு வந்து இன்ஸ்டாகிராம்ல வீடியோ வந்து நாளைக்கு போடுறேன்.
இன்னும் நான் கம்ப்ளீட் பண்ணிக்கிறோம்.
அந்த ப்ரமோஷன் தான், அது ப்ரமோஷன் தான். பட் இருந்தாலுமே ஒர்த்தபிளானதும் எல்லாமே நாளைக்கு போகிறேன்.
ஒர்த்து.
எத்தனை நாளாக நம்ம வந்து ஒர்க் அவுட் பண்ணுறோம்?
நீ நல்லா குறைச்சிட்டு போடு, அப்பதான் நம்புவாங்க இன்னும்.
இல்லை, அந்த அக்கா போட சொல்லியிருக்காங்க. நம்ம 3 kg குறைஞ்சதுக்கு ஒரு வீடியோ போட சொல்லியிருக்கிறாங்க அவங்க. நம்ம கொலாபரேஷன் பண்ணுறோம். கொலாபரேஷன்னா என்ன நிறைய பேர் கேட்பீங்க. நீங்கள் வந்து இப்போ ஹெல்த் குரு கிட்ட போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு 1 மந்த்துக்கு ஒரு பேக்கேஜ் மாதிரி நீங்கள் பேமெண்ட் கொடுத்து வெயிட் லாஸ் பண்ணணும். பட் நான் அப்படி இல்லை. அவங்க வந்து எனக்கு ஃப்ரீயாகவே எல்லாமே சொல்லி தருவாங்க, கன்சல்ட் பண்ணுவாங்க. எல்லா சேட்டும் எல்லா எக்ஸசைஸுமே எனக்கு ஃப்ரீ. நான் அவங்களுக்கு என்ன ஒர்க் பண்ணணும்னா என் உடம்ப குறைக்கிறது தான் என்னோட ஒர்க்கு.
ஒர்க்கு
உடம்ப நான் குறைச்சி அவங்களோட பேஜ், இப்போ நான் உடம்ப குறைச்சிட்டேன், நான் எந்த பேஜில் உடம்ப குறைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வருவீங்கல்ல, அதுதான் அந்த இதுதான் மார்க்கெட்டிங், அதுதான் கொலாபரேஷனுங்கிறது. நிறைய பேர் அக்கா நானும் பண்ணணும்க்கா அப்படிலாம் நிறைய பேர் கேட்குறீங்க. அதை ஒன்று தெளிவாக நான் சொல்லிக்கிறேன், அவ்வளோதான். மிச்சப்படி தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்கீங்க, தெரியாதவங்களுக்காக நான் வந்து கொஞ்சம் சொல்லிக்கிறேன். இது வந்து எத்தனை மந்த்துக்கு வந்து நான் எடுத்திருக்கேன்னா பால் காய்ச்சி வரைக்கும் எடுத்திருக்கிறேன். பால் காய்ச்சிக்கு அப்புறம் உங்கள்ட்ட டிப்ஸ் கேட்டு எப்படி மெயின்டைன் பண்ணலாங்கிறதுமே நான் எடுத்திருக்கேன். ஓகேவா? நிறைய பேர் வந்து இன்ஸ்டாலேயே பார்த்துக்கிட்டு என்னக்கா திரும்ப ஹெல்த் குரு கூட சேர்ந்துட்டீங்க, ப்ரெக்னென்சி பிளானுக்காக்கா அப்படிலாம் நிறைய பேர் கேட்டீங்க. அப்படிலாம் இல்லை, அவங்க திடீர்னு வந்தாங்க. நாங்கள் எதுவுமே எக்ஸ்பெக்ட் பண்ணி நான் போய் கேட்கவும் இல்லை அந்த அக்காட்ட. அந்த அக்காவே வந்தாங்க. வந்து இந்த மாதிரி பண்ணுவோமா, ஒரு பிளான் இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய ஒரு பிஸ்னஸ் பிளான்லாம் சொன்னாங்க. ஓகே பண்ணலாமே, நமக்கும் ஒரு பிஸ்னஸ் மாதிரி ஆயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானுமே என் உடம்பு குறைக்கிறதுக்காக அர்ப்பணித்து விட்டேன். என் உடலை அனைத்தும் ஹெல்த் குரு கிட்ட அர்ப்பணித்து விட்டேன். மறந்துடாதீங்க, ஆஃபர் மறந்துடாதீங்க. 3/4 மீட்டர் வாங்கினா 3/4 மீட்டர் ஃப்ரீ. ஓகேவா? நீங்க 1 மீட்டர் தனியா வாங்கிக்கலாம்.
ஹாஃப் மீட்டருக்கு ஆஃபர் சொல்லணும்னு கேட்டா சொல்லு.
ஹாஃப் மீட்டர் வாங்கினா Half metre free.
Free.
Okay, half metre வாங்கினா ஹாஃப் மீட்டர் ஃப்ரீ.
ஃப்ரீ.
3/4 மீட்டர் வாங்கினா 3/4 Metre free.
முக்கால் metre free. 1 மீட்டருக்கு ஆஃபர் போட்டாச்சு ஆல்ரெடி.
ஓகேவா? ஆல்ரெடி போட்டாச்சு. ஏன்னா போன வாட்டி 1 மீட்டர் வாங்கினா ஹாஃப் மீட்டர் ஃப்ரீங்கிற ஆஃபர் போட்டாச்சு. இப்போ 3/4 மீட்டருக்கும் ஹாஃப் மீட்டருக்கும் வேணா ஆஃபர்.
உங்களுக்கு என்ன ஆஃபர் வேணுமோ அதை தெளிவாக கேட்டு வாட்ஸ்அப்பில் அதை தெளிவாக கேட்டுருங்க. அண்ணே எனக்கு இந்த ஆஃபரில் எனக்கு வேணும்னே அப்படின்னு கேட்டு சொல்லிடுங்க. அதே மாதிரி அதான் ஈஸி.
நிறைய பேர் ஆனா பழைய வீடியோ தான் கொண்டு வருவீங்க, பழைய வீடியோ கொண்டு வருவீங்க,
பழைய வீடியோ கொண்டாந்து கேட்பீங்க. ஒன்றும் இல்லை, எந்த வீடியோ கொண்டு வந்து கேட்டாலும் கண்டிப்பாக ஆஃபர் கொடுக்க வேண்டியது, வேறு வழி இல்லை.
போட்டுருவோம். வேற அதான் நாங்கள் சொல்லுவோம், இது பழைய ஆஃபருக்கா புது ஆஃபர் இது இருக்கு, இது பண்ணுவோமா அப்படின்னு கேட்போம்.
ஆமாம்,
ஓகே சிஸ்டர் அப்படின்ட்டுவாங்க.
அவ்வளோதான்.
அதனால பிரச்சனை இல்லை. ஓகே, உங்களுடைய எல்ஏ கப்பிள்ஸ் லெக்சர் பாய்.
ஸோ அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்களுடைய லே கப்பல்ஸ் லெக்சருல். பாய்.